கடவுளை நினைச்சுக்கோ குஷி.
கிருஷ்ண பரமாத்மா, என் பிளான் வெற்றி அடைய நீங்க தான் உதவி செய்யணும்.
இல்ல இல்ல, அப்படியே நடக்க கூடாது. ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க.
ப்ளீஸ் என்னோட புருஷனை காப்பாத்துங்க. பிளேன் கிராஷ் ஆக கூடாது. ப்ளீஸ் ஏதாவது பண்ணுங்க ப்ளீஸ்.
Radha Mohan மாதிரி காமனர்ஸ் நம்ப வேண்டாம்னு சொன்ன. அவங்களால எப்படி பிளேனை லேண்ட் பண்ண வைக்க முடியும்? அப்புறம் இது நீ வாழ்க்கையிலேயே பண்ண மிகப்பெரிய தவறா இருக்கும். இதோட விலை ஆயிரக்கணக்கான மக்களுடைய உயிர். அப்போ உன்னால உன்னோட பொண்ணை காப்பாத்த முடியல, இப்ப இவங்களை காப்பாத்த முடியல. உன்னை இந்த ஆபரேஷன்ல இன்வால்வ் பண்ணதே பெரிய தப்பு.
மேடம், பிளேன் ஸ்டேபிள் ஆயிடுச்சு.
நீ நல்லா இருக்கல?
நல்லா இருக்கேன்.